Hear real-world information instantly. News Global Library.
ஹிஸ்புல்லாக்கள் விடுத்துள்ள செய்தி. லெபனானை மையமாக கொண்டு இயங்கும் ஹிஸ்புல்லா போராளிகள் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் தாக்குதல்களை வரவேற்பதாக கருத்து வெளியிட்டுள்ளனர். இவ்வகையில் ஈரானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கும் ஹிஸ்புல்லாவுடைய கருத்தில் லெபனான் அரசாங்கத்தை பற்றிய அபிப்பிராயத்தில் தாங்கள் அதிருப்தி அடைவதாக இஸ்ரேல் லெபனானுக்கு அறிவித்துள்ளது. இதே நேரத்தில் அமெரிக்காவின் துருக்கிய தூதராக இருந்த தமாஸ் பராக் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அவர் லெபனானின் தலைநகரான பெய்ரூத்தில் நாடாளுமன்ற சபாநாயகர் நபி பெரியுடன் சந்திப்பை ஏற்படுத்திய போது இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஹிஸ்புல்லா இணையக்கூடாது, அவர்கள் போருக்குள் நுழைவது மிக மோசமான முடிவாகவே இருக்கும் என்று தான் டொனால்ட் ட்ரம்ப் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்துள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. இது பற்றி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடும் போது, மத்திய கிழக்கு ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட அமைதி முயற்சிகளுக்கு எனக்கு நோபல் பரிசு கிடைக்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார். மேலும் ட்ரம்ப் குறிப்பிடும் போது, ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் போன்ற பல்வேறு பெரும் விவகாரங்களில் நான் நடத்திய அமைதி முயற்சிகளுக்கு கூட எனக்கு நோபல் பரிசு வழங்கப்படவில்லை என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். குறைந்தது நான் 4 அல்லது 5 நோபல் பரிசுகளை பெற தகுதியுடையவனாக இருக்கின்றேன். என்னுடைய பணி மக்களுக்கு தெரிந்திருப்பதே எனக்கு முக்கியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு முற்றுப்புள்ளி வைத்ததும் தாங்களே என ட்ரம்ப் பலமுறை கூறியதையும் பாகிஸ்தான் தரப்பு அவற்றுக்கு நன்றி தெரிவித்திருந்ததையும் ட்ரம்ப் நினைவூட்டினார். இது உலகத்திற்கு நல்ல செய்தி என்றாலும் எது நல்லது செய்தாலும் எனக்கு நோபல் பரிசு வந்து சேராதது வருத்தம் தருவதாக பேட்டியளித்துள்ளார். இஸ்ரேலுக்கு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை தவிர்க்குமாறு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகிறது. இவ்வாறான தொடர்ச்சியான தாக்குதல் மிகப்பெரிய பேரழிவை உலகத்திற்கு ஏற்படுத்தும் என அணுசக்தி நிறுவன பணிப்பாளர் ரபேல் குரோசி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் தெரிவித்திருக்கின்றார். இவர் பாதுகாப்பு கவுன்சிலில் கருத்து தெரிவிக்கும் போது ஈரானுடைய போர்டோ மற்றும் எஸ்பஹான் பகுதிகளில் இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நிகழ்த்தி வருகிறது. இந்த தாக்குதல்களால் இதுவரை பொதுமக்களை பாதிக்கும் கதிர்வீச்சுகள் வெளியேறவில்லை என்றாலும் தொடர்ச்சியான தாக்குதலால் வருங்காலத்தில் இவ்வாறான ஒரு பாரிய அனர்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் IRGC உள்ள குட்ஸ் படையின் ஆயுத பரிமாற்ற தளபதியை ஈரானின் மேற்கு பகுதியில் துல்லியமான தாக்குதல் மூலம் தாங்கள் கொலை செய்துவிட்டதாக தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலை அழிப்பதற்கு மத்திய கிழக்கு முழுவதும் இஸ்ரேலை சுற்றியுள்ள பயங்கரவாதிகளுக்கு ஆயுதம் வழங்கும் பொறுப்பை இன்று கொல்லப்பட்ட ஷாரியாவே பொறுப்பாக இருந்தார் என இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. எனவே இஸ்ரேலை சுற்றியுள்ள பயங்கரவாத அமைப்புகளுக்கு இவரது மரணம் மிகப்பெரியதொரு இழப்பு என இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இவ்வகையில் இவர் மேற்கு ஈரானில் கொலை செய்யப்பட்டதாக உள்ள காணொலியை எமது டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளோம். டெலிகிராம் சேனலுக்கான எமது லிங்க் முதலாவது கமெண்டில் காணப்படுகிறது. தெஹ்ரானில் உள்ள கொமேனி ஆலயத்திற்கு அருகே இஸ்ரேலியர்கள் வான்வழி தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் கிடைக்கின்றது. இது ஆயத்துல்லா கொமேனி மற்றும் அவரது மகன், மனைவி, பிற ஈரானின் முக்கியஸ்தர்களின் அடக்கஸ்தலங்கள் இங்கு அமைந்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அமெரிக்கா சென்ற 19ஆம் திகதி மிக பெரும் தொகையளவான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு விமானம் மூலம் தரையிறக்கியுள்ளது என்ற செய்தி ஊடகங்களில் பேசப்பட்டு வருகின்றது. எனவே இவ்வாறான அமெரிக்காவின் செயற்பாடுகள் மத்திய கிழக்கில் மேலும் தொடர்ச்சியான அமைதியின்மையை ஏற்படுத்தும் என சர்வதேசம் கருத்து கூறி வருகின்றது. இதேவேளை ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி குறித்த ஒரு மகாநாட்டுக்காக துருக்கி பயணமாகியுள்ளார். அப்பாஸ் அராச்சி துருக்கியிலிருந்து குறிப்பிடும் போது, இந்த போரில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்பாக இணைந்து கொண்டால் இது மத்திய கிழக்குக்கு பாரிய ஒரு பிரச்சனையாகவே முடியும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என திட்டவட்டமாக அப்பாஸ் அராச்சி குறிப்பிட்டது முக்கிய ஒரு விடயமாகும். சர்வதேச ஊடகங்களுக்கு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் இஸ்ரேல் சம்பந்தமான ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். அதாவது தற்போதைய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் உடனான போரை தொடர விரும்புவதாகவே பில் கிளின்டன் குறிப்பிடுகின்றார். மேலும் கிளின்டன் குறிப்பிடுகையில், இதற்கு காரணம் அவர் தனது பதவி காலத்தை நீடிக்க விரும்புவதே ஆகும். ஆகவே தனது பதவி காலத்தை நீடிப்பதற்காக தொடர்ச்சியாக ஈரானோடு போரிட விரும்புகின்றார் என்று பில் கிளின்டன் கூறிய கருத்து இன்று சர்வதேச ஊடகங்களில் வைரலான ஒரு செய்தியாகும். இத்தோடு global செய்தி அறிக்கை முடிவடைகின்றது. அவ்வப்போது உலகில் கிடைக்கும் செய்திகளை தொகுத்து உங்கள் நேரத்தை மீதப்படுத்தி செய்திகளாக தொகுத்து வழங்க global library தயாராக உள்ளது. எனவே மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
Hear real world information instantly. News Global Library.